உலகெங்கிலும் வாழும் எனதருமை மேஷ ராசி நேர்களே, மேஷ லக்ன நேர்களே, இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஓம் சரவண பவ அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த தைப்பூசம் அன்று ஒவ்வொரு மேஷ ராசிக்காரர்களுக்கும் இறையருள் அதிகமாக கிடைக்கட்டும். காரணம், உங்களுடைய ராசி அதிபதி லக்னாதிபதி செவ்வாய். இவ்வளவு நாளா செவ்வாய் நீச்சம் அடைந்தார் 4ஆம் இடத்துல. அதனாலேயே என்னவோ படாத பாடு படுத்திருக்கும். மத்தளத்துக்கு ரெண்டு சைடு தாங்க அடி, மேஷ ராசிக்கு திரும்பினமெல்லாம் அடி. இந்த தை மாதம் உங்களுக்கு 3 விதமான யோகங்கள் ஏற்பட போகிறது. சாதாரணமான யோகங்கள் கிடையாதுங்க, மூணுமே சுக்கிர யோகங்கள் அப்படிங்கிறத சொல்லணும். ஃபினான்ஷியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒருத்தவங்களோட வாழ்க்கையில முக்கியம். எதிர்பார்ப்பு அப்படிங்கிறதும் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். அன்புங்கிறதும் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூன்றும் ஒரு மாதத்தில் திருப்தியா இருக்குமா அப்படின்னா மேஷராசினியர்களுக்கு தை மாதம் இந்த மூன்றுமே திருப்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசி நேர்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, உங்களுடைய செவ்வாய் இவ்வளவு நாளா நீச்சமா இருந்த செவ்வாய் இப்பொழுது அதிசாரம் அடைந்து மிதுனத்தில் பலம் பெறுகிறார். இந்த மூன்றாம் வீடுங்கிற முயற்சி ஸ்தானத்துல செவ்வாய் பலம் பெறும் போது கண்டிப்பாக நினைத்த விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு மேஷராசினியர்களுக்கும் ஏற்படும். சொந்த வீடு வாங்குவதற்கும், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கும், கட்டின வீட்டில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும், மனதளவில் சில பெண்களால் ஏற்பட்ட சாபங்களாக இருக்கட்டும், சண்டைகளாக இருக்கட்டும், மன வருத்தங்களாக இருக்கட்டும், அதற்கு ஒரு நிரந்தர தீர்வுங்கிறது ஒவ்வொரு மேஷராசினியர்களுக்கும் ஏற்படும்னு சொல்லலாம். செவ்வாய் பூமிக்காரகன். நீங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல இருக்கீங்க, நீங்க ஒரு டாக்டரா இருக்கீங்க. கடந்த 3 மாதங்கள்ல பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சுமூகமான ஒரு வழி தேடிட்டு இருக்கீங்களா, அந்த வழி கிடைச்சிருச்சுன்னு நம்பலாம். மேலும் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு சில எதிர்பார்ப்புகள் ஈடேறுங்க. ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது என்ன செய்வாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சகோதர ஒற்றுமையை ஏற்படுத்துவார். அதே மாதிரி உங்களுடைய 5ஆம் வீட்டு அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியன் 10ல் வந்து அமர்கிறார். 10ங்கிறது தொழில் ஸ்தானம். உங்க மேலதிகாரி உங்களை எவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்தி வாட்டி வதச்சு ஒரு இன்சூரன்ஸ் சேல்ஸ் அப்படின்னு போட்டு உங்களை எவ்வளவு கஷ்டப்படுத்தினாங்க. மேலதிகாரிக்கும் மற்றவர்களுக்கும் நீங்கள் பாலமாக இருக்க வேண்டிய நீங்கள் உங்களையே எல்லாரும் ஏறி மிதிச்சாங்கல்ல.
உங்களை எண்ணெய் சட்டியில போட்டு பொறிக்கிற மாதிரி வார்த்தைகளால் எவ்வளோ கஷ்டப்படுத்தினாங்க, எவ்வளோ காயப்படுத்தினாங்க. வீட்டில் இருக்கும் பெண்கள் மனக்குமுறலை யாரிடம் சொல்வது, நமக்கு தோள் சாய்வதற்கு ஒரு நல்ல அன்பு இருக்காதான்னு ஏங்கினீங்கல்ல, அந்த நினைப்பு மாறும். உடல் ரீதியான பிரச்சனைகள் குறையும். மருத்துவ செலவுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை ஏற்படுத்துவார். சூரியன் கண் பார்வை சம்பந்தப்பட்ட நோய்கள், கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், ஏன் உங்களுடைய மனதளவில் ஏற்பட்ட சிறு சிறு பாதிப்புகளையும் முடிவுக்கு கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரியன் 10ல் அமரும் போது பதவி சுகம் கிடைக்கும், வேலை வாய்ப்பு உருவாகும், அரசியலில் உங்களுடைய நாட்டம் அதிகரிக்கும், அரசியலில் நீங்க ஆளுமை பெற்றவர்களாகவும் அரசியலில் உங்களுடைய பணி மிகவும் பாராட்டத்தக்கதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எந்த பாதையை கடந்து வந்தீர்கள் என்பது தெரியவில்லை, ஆனால் இனிமே செல்லும் பாதை வெற்றி பாதையாகவும் சிங்க பாதையாகவும் இருக்க போகிறது அப்படிங்கிறதாங்க மேஷராசிக்கு முக்கியமான ஒரு வார்த்தை. மேஷராசிக்கு 3 யோகங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த யோகங்களில் முதல் யோகம் புதன் லாபஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். புதன் அப்படிங்கிறது புத்திக்காரகனுங்க. இந்த புதன் நம்மளுக்கு நல்லா இருந்தது அப்படின்னா நம்ம எந்த விதமான தவறான செயல்களிலும் ஈடுபட மாட்டோம், எந்த ஒரு பிரச்சனையிலையும் போய் வலிய மாட்டிக்க மாட்டோம். ஸோ அந்த புதன் உங்களுக்கு சரியா இருக்கும் பட்சத்தில் நீங்க நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக பொறுமையா நடந்தாலும் சாதகமா நடக்கும். வீட்டை விட்டு 9 மணிக்கு கிளம்பணும், கிளம்ப முடியலன்னா ஒரு 2 நிமிஷம் யோசிங்க, எப்படி நம்ம வேற வழியில போகலாம், எப்படி இந்த இடத்த நம்ம அடையலாம், என்னென்ன விஷயங்கள் சாதக பாதகங்கள் இருக்குன்னு யோசிச்சாலே போதும், ஜெயிச்சிடலாம். அந்த அளவுக்கு பெஸ்டான ஒரு அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறது. அதே மாதிரி சுக்கிரன் ரெண்டாவது யோகம். சுக்கிரன் 12ல் உச்சம் பெறுகிறார். மறைந்த சுக்கிரன் நிறைந்த செல்வத்தை தருவார்னு சொல்லுவாங்க. அதுவும் சுக்கிரன் வீட்டில் குருவும் குருவின் வீட்டில் சுக்கிரனும் அமரும் போது 120 வருடங்களுக்கு பிறகு குடும்பஸ்தானாதிபதியும் விரயஸ்தானாதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறுகின்றார்கள். இந்த பரிவர்த்தனை யோகம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பலவிதமான திருப்பங்களை ஏற்படுத்தும். பினான்சியல் ஆஸ்பெக்ட்ஸ், ஒரு காதல், திருமணம், ஒரு அன்பு, இது எல்லாத்துக்குமே சுக்கிரன் தான் முக்கியம். குருபலன் அப்படிங்கிறது இருந்தா வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், திருமணம் எல்லாமே குருபலனுக்கு சம்பந்தப்பட்டது. இது இரண்டும் பரிவர்த்தனை யோகம் பெறும்போது நீங்க நினைச்ச சின்ன சின்ன விஷயங்களும் நடக்காத சில பெரிய விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடந்தேறும்னு சொல்லலாம். நினைத்த மாத்திரத்தில் சில விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஏன்னா ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு உட்கார்ந்து யோசிச்சு பல பேரோட உதவியோட லாங்ல அலைஞ்சு செய்யக்கூடிய நீங்க இனிமே உட்கார்ந்த மாத்திரத்துல சுய யோசிச்சு செய்யக்கூடிய அமைப்பு உருவாகும். பணவரவு தாராளமாக இருக்கும், பிரச்சனைகள் குறையும்.
செலவுகள் கட்டுக்குள் வரும். பண வரவுக்கும் செலவுக்கும் ஏற்பட்ட டிஃபரன்ஸ் குறையும். கடன் வட்டி இஎம்ஐகள் அடைக்கப்படும். வேலையில் புது மாற்றம் முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய வேலையில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் ஒரு பஞ்சாயத்து, ஏன் நீங்க இந்த வாழ்வாசா வாங்குற போராட்டம் தலைக்கு மேல கத்தி தொங்குற மாதிரி சில நிலைமைகள் இருந்ததுல அதில் மாறும். உங்களுடைய சொந்த செலவினங்கள், ஆடை ஆபரணங்கள், புது ட்ரெஸ்ஸு, இல்லை வண்டி வாகன போக்குவரத்துகள் போன்ற சில விஷயங்கள் செய்வீங்க. கண்டிப்பா ஒரு 10 ரூபாய்க்கான ஏதான ஒரு பொருள் வாங்குறதுக்கான அமைப்பு உண்டுன்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாள் இழந்த நீங்கள், அதுவும் கடந்த 3 மாசமா நிறைய பிரச்சனையை சந்திச்சு இழந்து மன தூக்கத்தை தொலைத்த நீங்க நிம்மதியா ரிலாக்ஸா ஒரு லாங் டூர் போயிட்டு வரலாம், நிம்மதியா இருக்கலாம், நல்லா பிடிச்ச ஃபுட்டை சாப்பிடலாம், ஒரு இனிமையான உறக்கம் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் கடைசியான ஒரு யோகம். இந்த யோகத்தை பத்தி நான் சொல்லணும். அது சொல்றதுக்கு முன்னாடி மேஷ ராசினாலே நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். தைப்பூசம் வருது, முருகப்பெருமானை வணங்கினால் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன். ஓம் சரவண பவங்கிற கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். வேல்மாறல் நிறைய மேஷராசினியர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த வேல்மாறல் அப்படிங்கிறத படிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படும் மேஷராசினியர்களே. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வாழ்க்கையில் பயனுள்ளதாக சுவாமிமலை அறுபடை வீடுகளில் ஒன்றான தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய சுவாமிமலை தந்தைக்கு உபதேசம் சொல்லக்கூடிய ஸ்தலம். மேஷ ராசிக்காரங்க பேச்சு நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. ஏன் பெற்ற பையனா இருக்கட்டும், உற்ற உறவினர்களா இருக்கட்டும், கட்டிய மனைவியா இருக்கட்டும், தாய் தகப்பன் யாருமே மேஷராசியோட பேச்சு கேட்க மாட்டாங்க. நீங்க சுவாமிமலை சென்று இறை வழிபாடு செய்து நல்லது நடக்கும்னு ஃபர்ஸ்ட் நினைச்சீங்கன்னா உங்களுடைய பேச்சைக்கும் சொல்லுக்கும் மரியாதை ஏற்படும். தை மாதம் முடிந்தவரை சாமிமலை முருகனை சென்று வழிபட்டு பாருங்கள். எண்ணிலடங்கா நல்ல விஷயங்கள் ஒவ்வொரு மேஷராசினியர்களுக்கும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட் யோகம் குரு யோகம். குரு வக்ரக நிவர்த்தி அடைகிறார். குரு குடும்பஸ்தானத்தில் வக்ரக நிவர்த்தி அடைந்து சுக்கிரனுடன் பெயர்ச்சியாகும் போது, அதுவும் சுக்கிரனும் புதனும் சேரும் போது நீச்ச பங்க ராஜ யோகம் ஏற்படும் போது உங்களுடைய இழந்த நிறைய விஷயங்களை மீட்கலாம். மனதளவிலும் சரி, பொருளாதார ரீதியிலும் சரி, வாழ்க்கை ரீதியாகவும் சரி மீட்கலாம். குடும்பத்தில் குரு பகவான் ஏற்படுத்திய சிறு சிறு சின்னல்கள், பிரச்சனைகள், முடிவுகளில் ஏற்பட்ட தோல்விகள், பணம் கொடுத்து நெருக்கடியாகி வாழ்வா சாவான் போராட்டத்தில் இருக்கக்கூடிய மேஷராசினியர்களுக்கு அந்த போராட்டம் விலகும். திருமணம் கண்டிப்பாக கைகூடும். உச்சபட்ச குருபலன் அப்படிங்கிறது வந்துருச்சுன்னு சொல்லாங்க. ருச்ச யோகம் என்கின்ற மகா யோகத்துடன் இந்த தை மாதம் உங்களுக்கு வசந்த காலத்தை உருவாக்கும்னு சொல்லாங்க.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க மேஷராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஓம் சரவண பவ அப்படிங்கிற வேர்டை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஒவ்வொரு மேஷராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது நடக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையுடன் அடுத்த வீடியோக்கு செல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.